புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியோடும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பற்றிய பதிவை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பக்தியிலேயே இரண்டு வகை உண்டு. ஒன்னு வைதீக பக்தி, இன்னொன்னு பிரேம பக்தி. இதுல உயர்ந்தது எது அப்படின்னு கேட்டா பிரேம பக்தியை தான் நாம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட பிரேம பக்தியில சிறந்து விளங்கிய ஒரு அடியவரை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இவரோட அன்புக்கு நிகரே கிடையாது அப்படின்னு மாணிக்க வாசகரும், இவரோட பக்தியை என்னால பண்ண முடியலையே அப்படின்னு பட்டினத்தார் மட்டும் இல்லாம அனைத்து ஞானிகளும் பெரியோர்களும் வியந்து புகழ்ந்து போற்றிய ஒரு அற்புதமான அடியவர் தான் கண்ணப்ப நாயனார். அவரை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். புலவர்களும் புகழ்ந்து போற்றுவதற்குரிய நல்ல வளம் செறிந்த நாடுதான் பொத்தப்பி. காளகஸ்திக்கு மிக அருகில இருக்கு. அதன் தலைநகரம் உடுப்பூர். மலையும் மலை சார்ந்த பகுதியும் வேடுவர்கள் வாழக்கூடிய இடம். மிருகங்களோடு மட்டுமே வாழ்ந்து பழகிய மிகவும் முரட்டு குணம் உடையவங்க தான் அவங்க. வேட்டையாட மட்டுமே நல்லா தெரிஞ்சவங்க. அடி, உத, குத்து, கொல்லு அப்படின்றத வார்த்தையா மட்டும் இல்லாம வாழ்க்கையாவும் வாழக்கூடியவங்க. வேடுவர் குலம் பயங்கரமான குலம் அப்படின்னு சேக்கிழாரே சொல்றாரு. இந்த குலத்தோட தலைவர் தான் நாகன். இவரோட மனைவி தத்தை. இவங்களுக்கு ரொம்ப காலமா குழந்தை கிடையாது. முருகனை வேண்டி அவரோட கருணையால தத்தை கருவுற்று ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. தலைவரோட குழந்தை அப்படின்றதுனால அந்த குலமே அதை வந்து பறைகள் மாதிரி அவங்களோட வாத்தியங்களை ஒலிக்க செய்து மகிழ்ச்சியா கொண்டாடுறாங்க. அப்பா நாகன் கிட்ட குழந்தைய கொடுக்கும்போது அது தூக்க முடியாத அளவுக்கு தின்னுன்னு இருந்துச்சாம். அதனால குழந்தைக்கு திண்ணன் அப்படின்னு பேர் வச்சிடுறாங்க. திண்ணன் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா நல்லா வளர்ந்துட்டு வர்றாரு. அவருக்கு பன்னெண்டு வயசு ஆனதும் அவங்க குல வழக்கப்படி படிக்க அனுப்புறாங்க. எழுத்து படிப்பு கிடையாது, அவங்க குலத்திற்கே உண்டான வேட்டையாடுறதுக்கான பயிற்சி தான் அது. நாலு வருஷம் வேட்டையில இருக்கக்கூடிய அனைத்து நுணுக்கங்களையும் திண்ணன் கத்துக்கிறாரு. பதினாறு வயசு ஆயிடுச்சு அவருக்கு. இவங்க குல வழக்கப்படி ஒவ்வொரு மாதமும் திங்கள் வேட்டை அப்படின்னு ஒரு வேட்டைக்கு போவாங்களாம். சமீப காலமா அது போகாததுனால கொடிய மிருகங்களோட தொல்லை அதிகமா இருக்கு அப்படின்னு வேடுவர்கள் வந்து நாகன் கிட்ட சொல்றாங்க. அப்போ நாகன், எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால என்னால குறி வச்சு அடிக்க முடியல, திண்ணனை நம்ம தலைவராக்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. வேடுவர் குலமும் ஓகே சொல்றாங்க. திண்ணனை தலைவராக்கிட்டு முதன் முதல்ல வேட்டைக்கு அனுப்புறாங்க. அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா அலங்காரங்களும் செஞ்சு அவர் கூட அந்த வேடுவர் கூட்டமே வேட்டைக்கு புறப்படுது. திண்ணன் கூடவே எப்போதும் இருக்கணும்னு சொல்லிட்டு நாணன் காடன் அப்படின்னு ரெண்டு மெய்காப்பாளர்களை நாகன் அனுப்புறாரு. எல்லா மிருகங்களையும் வேட்டையாடிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க போட்ட வலை எல்லாத்தையுமே அறுத்துட்டு பயங்கர உருமலோட இருட்டே வடிவம் எடுத்த மாதிரி ஒரு குன்று மாதிரி இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான காட்டு பன்றி ஒண்ணு வருது. அதை துரத்திட்டு திண்ணன் ஓடுறாரு. அவரை பின்தொடர்ந்து நாணனும் காடனும் ஓடி போறாங்க. கூட வந்தவங்க யாராலையும் அவ்வளவு தூரம் ஓட முடியல.
ஒரு ஆன்மா பரமாத்மாவை நோக்கி பயணிக்கும் போது எது நம்முடன் வந்தாலும் அது எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்கு அப்படின்னு சேக்கிழார் சொல்றாரு. நம்மளோட நல்ல வினை மற்றும் தீவினை மட்டும்தான் நம்ம கூட வரும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இங்க நாணனை வந்து நல்வினையாகவும் காடனை வந்து தீவினையாகவும் அவர் உருவகப்படுத்துறாரு. ரொம்ப தூரம் விரட்டி போனதுக்கு அப்புறமா ஒரு இடத்துல அந்த பன்றியாலேயே ஓட முடியாத அளவுக்கு களைச்சு போய் மரங்களுக்கு நடுவுல அது நின்றுது. இவங்க மூணு பேரும் அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த பன்றி சிவந்த கண்களோட ரொம்ப கோவமா இவங்கள முறைச்சு பாக்குது. நம் மனசுல இருக்கக்கூடிய அலைபாயக்கூடிய தவறான எண்ணங்கள் போல அங்குமிங்கும் ஓடக்கூடிய அல் அனைத்து விலங்குகளையுமே எளிதில் வேட்டையாடிட்டாங்க. ஆனா அவ்வளவு சுலபத்துல அழிக்க முடியாதபடி இருக்கக்கூடிய அகங்காரம், நான் யார் தெரியுமா அப்படின்ற அந்த ஆணவ மாதிரி அந்த பன்றி அவங்களுக்கு முன்னாடி நிக்குது அப்படின்னு சேக்கிழார் சொல்றாரு. வில் எடுத்து அம்படிச்சா உடனே விழுந்துரும் தூரத்துலதான் அது நின்னுட்டு இருக்கு. ஆனா திண்ணன் அதை பண்ணல. அம்ப கீழே போட்டுட்டு தன் உடைவாளை எடுத்து தைரியமா முன்னாடி போயிட்டு ஒரே பாய்ச்சல்ல ஒரே வெட்டுல ரெண்டு துண்டா ஆக்கிட்டாரு. வாலே முறிஞ்சு போற அளவுக்கு இருந்த இப்படி பெரிய காட்டுப்பன்றிய இவர் இப்படி கொன்றதும் நாணனும் காடனும் வியந்து போய் அவரோட வீரத்தை பார்த்து காலில் அப்படியே விழுந்துடுறாங்க. ரொம்ப தூரம் ஓடி வந்த களைப்பு, பசி, தாகம் இதெல்லாம் இப்பதான் அவங்களுக்கு தெரியவே செய்யுது. உடனே காடன் சொல்றாரு, பன்றியை நம்ம சுட்டு சாப்பிட்டுட்டு தண்ணீர் குடிச்சிட்டு கொஞ்சம் பசியாறி இளைப்பாறிட்டு அப்புறமா கிளம்பலாம் அப்படின்னு. வேட்டைக்கு புதுசு அப்படின்றதுனால திண்ணனுக்கு தண்ணி எங்க இருக்குன்னு தெரியாது. இந்த காட்டுல தண்ணி எங்கப்பா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதோ அங்க ஒரு மலை தெரியுதுல, அந்த மலைக்கு பக்கத்துல பொன்முகலி ஆறு அப்படின்னு ஒரு ஆறு ஓடுது, நாம அங்க போய் இந்த வேலையை பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே திண்ணன் முன்னாடி நடக்க நாணனும் காடனும் அந்த பன்றியை தூக்கிட்டு பின்னாடி நடந்து போறாங்க. மலை கிட்ட போகும்போது திண்ணன் அந்த மலையை பாக்குறாரு. மனசுக்குள்ள ஏதோ ஒரு சந்தோஷம் வருது அவருக்கு. இனம் புரியாத ஒரு உணர்வு வருதே, இது என்ன அப்படின்னு யோசிச்சுட்டே நாணன் கிட்ட அதை பத்தி சொல்றாரு. நாணன் சொல்றாரு, அதுவா, அது காலத்தி மலை, அங்கதான் நம்ம குடுமி தேவர் இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. குடுமி தேவரா? யாருப்பா அது? நீ போயிருக்கியா, பாத்திருக்கியா அப்படின்னு ரொம்ப ஆர்வமா திண்ணன் கேக்குறாரு. ஆமா ஆமா, நான் முன்னாடி ஒரு முறை போயிருக்கேன், பார்த்தும் இருக்கேன். அவரு என்ன பண்ணுவாருன்னா, வாழ்க்கை யாருக்கெல்லாம் வந்து கோணலா இருக்கோ அதையெல்லாம் தட்டி நேர் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு யார பத்தி, ஈசனார பத்தி அவருக்கே உண்டான ஒரு பாமர பாஷையில சொல்றாரு.
அந்த மலை திண்ணனை ரொம்ப ஈர்க்குது. நேரா ஆத்துக்கிட்ட போன உடனே, நானா வா, நீயும் நானும் அந்த மலைக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே காடனை, நீ நெருப்பு மூட்டி பன்றிய சுடு, நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேல ஏற ஆரம்பிக்கிறாங்க. இவரு மலை ஏறி அவரை பார்க்க போறதுக்கு முன்னாடி அவரு இவரை பார்த்துட்டாராம். யாரு? சிவபெருமான். பகவான் கிருபை இல்லைன்னா அவர் பார்வை நம்ம மேல படலை அப்படின்னா அவரை நினைக்க அவரு நினைக்காம நாம் அவரை பார்க்க முடியாது இல்லையா? அதை தான் சொல்றாங்க. வேட்டையாடிய களைப்பு, பசி எதுவுமே இவருக்கு தெரியல. சொல்ல முடியாத ஒரு ஆனந்தத்தோட மலை ஏறுறாரு. சேக்கிழார் சொல்றாரு, எப்பவுமே நாம செஞ்ச புண்ணியம் தான் நம்ம வழி நடத்தும் அப்படின்னு. அது மாதிரி நாணன் வந்து வழி காட்டுறாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அதுக்கு முன்னாடியே திண்ணனோட அன்பு ரொம்ப முன்னாடி போகுதாம். மலை மேல ஏறி அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான லிங்க ரூபமா பாக்குறாரு. இவர் தான் குடிமித்தேவர் அப்படின்னு நாணன் சொல்றாரு. சுவாமிய பார்த்ததும் கொஞ்ச நேரம் மெய் மறந்து நிக்கிறாரு திண்ணன். அவரால தாங்கவே முடியல. ஒரு குழந்தை அம்மாவை பார்த்து எப்படி ஓடுமோ அது மாதிரி ஓடி போய் அப்படியே சிவபெருமான கட்டிக்கிறார், கொஞ்சுறாரு. சொல்ல முடியாத உணர்வு தோணுது அவருக்கு. மயிர் கூர்ச்செறியுது, ரொம்ப வேர்க்குது, ஒண்ணுமே புரியல. பக்தினா என்னன்னு தெரியாத ஒருத்தர் அவரு. அப்படியே லிங்கத்தை கட்டிட்டு முத்தமிடுறாரு. கண்ணீரா வழியுது. ஐயோ, யாருமே இல்லாம இப்படி தனியா காட்டுல இருக்காரே இவரு அப்படின்னு நினைச்சு உருகுறாரு. எனக்கு நீ கிடைச்சிட்டயா, எனக்கு நீ கிடைச்சிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆனந்தப்படுறாரு. மனசுல இருந்து அப்படியே ஒரு அன்பு பெருகுது. அவரோட நிலையிலேயே அவர் இல்ல. ஒரு சிவனடியார் பரம்பரையா பக்தி பண்றாருன்னா அதுல ஆச்சரியம் இல்ல. ஆனா இவரோட குலத்துல இப்படி ஒரு அன்பு வருது அப்படின்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த அன்பை நமக்கு சொல்றதுக்கு தான் முன்னாடியே வேடவர்களோட வாழ்க்கை முறைய நம்மளுக்கு சேக்கிழார் விவரிச்சு சொன்னாரு. திண்ணன் பண்றதெல்லாம் பார்த்து நாணன் அப்படியே வாயடைச்சு போய் நின்னுட்டு இருக்காரு. திண்ணன் கொஞ்சம் நிதானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா சாமிய பத்தி கேக்குறாரு. ஆமா, நான் வரும்போது பார்த்திருக்கேன், ஒரு குடுமி வச்ச ஒரு ஆளு வருவாரு. அவரு இவர் மேல ஒரு குடத்துல இருக்கிற தண்ணிய ஊத்துவாரு. அப்புறம் இலை பூ எல்லாம் மேல போடுவாரு. முணு முணு முணுன்னு ஏதோ சொல்லுவாரு. எனக்கு ஒன்னும் புரியல. ஒரு தூக்கு பாத்திரத்தை திறந்து காட்டுவாரு. அதுல வெறும் சோறு மட்டும்தான் இருக்கும். திரும்ப முணு முணு முணுன்னு ஏதோ சொல்லுவாரு. உடனே திரும்ப அந்த தூக்கு பாத்திரத்தை மூடிட்டு கிளம்பி போயிடுவாரு. திண்ணன் சாமிய பார்த்து அப்படியே கட்டி பிடிச்சுக்கிறாரு. ஓ அப்படியா, அதனாலதான் நீ இப்படி இளைச்சு போயிட்டியா அப்படின்னு கேக்குறாரு. கவலைப்படாத, இப்பதான் நான் வந்துட்டேன்ல, நான் கீழே போயிட்டு உனக்கு சாப்பிடுறதுக்கு எடுத்துட்டு வந்து தரேன், ரொம்ப நல்லா இருக்கும். வெறும் சோறு மட்டும் எப்படி சாப்பிட முடியும், நான் கொடுக்கறத நீ சாப்பிடு, உனக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி கீழே போறதுக்கு இறங்க ஆரம்பிக்கிறாரு. உடனே திரும்ப மேல வராரு. சாமியை விட்டு அவரால போகவே முடியல.
திரும்ப வந்து சாமி அப்படியே கட்டி அணைச்சுக்கிறாரு. சாமி, என்னால உன்னை தனியா விட்டு போகவே முடியல. ஆனா நான் கொஞ்சிக்கிட்டே இருந்தா உனக்கு சாப்பாடு எப்படி கொடுக்க முடியும்? அதனால கொஞ்சம் பொறுமையா இரு, ஆனா பத்திரமா இருந்துக்க, நான் போயிட்டு உடனே சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்குறாரு. நாணனுக்கு ஒன்னும் புரியல. இவர் பின்னாடியே போறாரு. இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சோ அப்படின்னு யோசிக்கிறாரு. கீழே வந்து பார்த்தா காடன் பன்றி எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு அறுத்து தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காரு. திண்ணன் வந்து அந்த மாமிசத்தை சுட்டு எடுக்கிறாரு. அப்படியே வாயில போட்டு மென்னு நல்லா இருக்கா அப்படின்னு பாக்குறாரு. அதை அப்படியே ஒரு தொன்னை மாதிரி செஞ்ச இலையில துப்புறாரு. நாணனும் காடனும் இவன் என்னதான் பண்றான் அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. அவனும் சாப்பிட மாட்டேன்றான், நமக்கும் கொடுக்க மாட்டேன்றான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. திண்ணன் எதையுமே பொருட்படுத்தல. ஒரு பக்கம் வில்லம்ப மாட்டிக்கிறாரு. தொன்னையில இருக்கிற கறியை எடுத்துக்கிறாரு. ஆத்து நீரை அவரோட வாய் ஃபுல்லா ரொப்பிக்கிறாரு. இலை தலை பூ எல்லாம் பறிச்சு அவரோட கொண்டையில சொருகிக்கிறாரு. நேரா மலை மேல ஏற ஆரம்பிச்சிட்டாரு. நாணன் காடன் ரெண்டு பேரும் இவர் செயலை பார்த்து குழம்பி போய் பயந்து நாகன் கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இவர் மேல வந்தாரு. ஏற்கனவே சிவகாச்சாரியார் ஆகம விதிப்படி பூஜை செஞ்சிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அந்த மலர் எல்லாம் தன்னோட செருப்பு காலால லிங்க திருமேனியில இருந்து தள்ளி விடுறாரு. அப்படியே தன்னோட வாயில இருக்கிற தண்ணீரை சிவபெருமான் மேல துப்புறாரு. அதுதான் அவருக்கு அபிஷேகம். தலையை அப்படியே உதறும் போது அதுல இருக்கிற இலை தலை பூ எல்லாம் சிவன் மேல விழுந்துருது. பன்றி மாமிசத்தை அவருக்கு முன்னாடி வச்சுட்டு பக்கத்துல உட்காந்துட்டு, சாப்பிடியா, நாளைக்கு நான் வேற ஏதாவது நல்லதா எடுத்துட்டு வர்றேன், நான் நல்லதா தான் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கேன், இப்ப கூட ஆசையோட கொடுக்கறேன்ல, எனக்காக சாப்பிடியா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டு அழறாரு. உடனே ஈசனார் அந்த இறைச்சியில கொஞ்சம் சாப்பிட்டது போல பாவனை பண்ணி மறைய செய்யறாரு. இருட்டிடுச்சு. உடனே சாமிக்கு காவல் இருக்காரு. கொஞ்சம் கூட இவரு கண்ணு அசரல. அப்பப்போ சாமி கிட்ட வந்து ரெண்டு வார்த்தை பேசுவாரு, திரும்ப காவல் இருப்பாரு. விடிஞ்சு காலையில ஆனதும் வேட்டைக்கு கிளம்பிடுறாரு. இவர் கிளம்பினதும் சிவகோச்சாரியார் வர்றாரு. அவர் வந்து பார்த்தா ஒரே மாமிசமா இருக்கு. அருவருப்பா ஆயிடுச்சு அவருக்கு. யார் இப்படி பண்ணாங்க அப்படின்னு நினைச்சு புலம்புறாரு. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு பிராயச்சித்தமும் பண்ணிட்டு திரும்ப அவர் முறைப்படி அவர் பூஜை பண்றாரு. அவர் கிளம்பி போனதும் ஏகப்பட்ட மிருகங்களை வேட்டையாடி வேக வச்சு தேனில ஊற வச்சு தண்ணிய வாயில ரொப்பிக்கிட்டு இலை தலை பூ எல்லாம் வழக்கம் போல எடுத்துட்டு திண்ணன் வராரு. அவர் முறைப்படி அவர் பூஜை பண்றாரு. நாணனும் காடனும் நாகன் கிட்ட போயிட்டு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அவனுக்கு சாமி பைத்தியம் பிடிச்சிருச்சு, நீங்க தான் வந்து அவனை கூப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வேடுவர் கூட்டமே அங்கிருந்து கிளம்புது. நாகன் திண்ணனை வந்து பார்த்து கட்டி தழுவி தின்னா தின்னா அப்படின்னு சொல்றாரு. அவர் பேர் சொல்லி கூப்பிட்டாலும் திண்ணன் திரும்பியே பார்க்கல. அவரோட பேரே அவர் நினைவுல இல்ல. திண்ணனுக்கு ஒன்னும் புரியல, என்ன சொல்றதுன்னு தெரியல.
எல்லாருமே ரொம்ப குழம்பி போறாங்க. இனிமேல் இவரை மாத்தவே முடியாது அப்படின்னு நினைச்சு விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. இதுதான் சிவசங்கல்பம் அப்படின்னு சொல்றது. பரமேஸ்வரன் நம்ம ஆட்கொள்ளணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது தான் உண்மை. இரவு முழுவதும் காவல் இருக்காரு, பகல் முழுவதும் வேட்டைக்கு போறாரு. இவருக்கு தூக்கம் பசி எதுவுமே தெரியல. என்னை விட்டா உனக்கு யாரும் இல்லைல்ல அப்படின்னு நினைச்சு சாமி கிட்ட பேசுறாரு. சிவகோச்சாரியார் வராரு. அவரு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு வேதனைப்படுறாரு. அவரால் இதை சகிச்சுக்கவே முடியல. சிவபெருமான் கிட்ட புலம்புறாரு. அவரோட பூஜையை முடிச்சுட்டு திரும்ப அவர் தபோவனம் போனதும் திண்ணனார் வந்து வழக்கப்படி இவரோட பூஜையை பண்றாரு. திண்ணனாருக்கு பசி தெரியல, தூக்கம் தெரியல, எதுவுமே தெரியல. பூரணத்துவத்துல இருந்தா எந்த உணர்வுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்படியே அஞ்சு நாள் போகுது. அஞ்சாவது நாள் இரவு சிவகோச்சாரியார் கனவுல ஈசன் தோன்றாரு. எனக்கு பூஜை செய்யறது யாரு அப்படின்னு தெரியாம தானே நீ புலம்புற? அவன் ஒரு வேடன் தான். அவன் பக்தி நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நீ பூஜை முடிச்சுட்டு ஒளிஞ்சு நின்னு அவனை பாரு, உனக்கே அவரோட பக்தி புரியும் அப்படின்னு சொல்றாரு. அவன் அன்பே வடிவானவன். அவனுக்கு நான் மட்டும்தான் தெரியுவேன், வேற எதுவுமே தெரியாது. அவன் பண்ற எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவன் செருப்பு காலு என் மேல படும்போது எனக்கு அப்படியே பன்னீர் தெளிக்கிற மாதிரி இருக்கு. அவன் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் சொர்ண குடத்திலிருந்து வரக்கூடிய நீரை போல ரொம்ப பவித்திரமா இருக்கு. அது என் தலையில இருக்கக்கூடிய கங்கையை விட ரொம்ப பவித்திரமானது அப்படின்னு சொல்றாரு. அவன் என் மேல கால் வைக்கும்போது எனக்கு என் குழந்தை என் மேல ஏறுறது போலதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. விடிஞ்சு எழுந்ததும் சிவகோச்சாரியார் அவசர அவசரமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு மலைக்கு ஏறுறாரு. அந்த வேடனை அந்த பக்தனை பார்க்க ரொம்ப ஆர்வமா கிளம்புறாரு. இத்தனை வருட பூஜையில தனக்கு கிடைக்காத பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட பக்தி பண்ணியிருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்போ அவர் சுத்தம் செய்யக்கூடிய அந்த மாமிசம் அவருக்கு அருவருப்பா தெரியல, ரொம்ப சந்தோஷமா பண்றாரு. பூஜை முடிஞ்சு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. வேட்டையாட போன திண்ணன் திரும்பி வராரு. அவர் வர்ற வழி எல்லாமே அவருக்கு இருக்கக்கூடிய சகுனமே சரியில்லை. என் குடுமி தேவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு பதபதச்சு வர்றாரு. அவர் கிட்ட வந்து பார்த்ததுமே லிங்க திருமேனியில வலது கண் இருக்கிற இடத்துல இருந்து ரத்தம் வழியுது. அவரால அதை பார்த்து பொறுத்துக்கவே முடியல, தாங்கிக்கவே முடியாம அப்படியே கத்தி அலறி துடிச்சு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு பரிதவிச்சு போறாரு. ஒன்னும் புரியல. ரத்தத்தை தொடச்சாலும் அது நிக்கவே இல்லை. என்ன ஆச்சுன்னு புலம்புறாரு. யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கோவமா வில் அம்பை எடுத்துக்கிட்டு எல்லா திசையையும் பார்த்து ஆராய்ச்சி பண்றாரு. திரும்ப வந்து தொடைக்கிறாரு. ரத்தம் நின்ன பாடே கிடையாது.
பச்சில சாறு ஊத்தலாம் அப்படின்னு எல்லா இலையெல்லாம் பறிச்சு சாறு பிழிஞ்சாலும் ஒன்னும் நடக்கல. சட்டென ஒரு நினைவு வருது. ஊனுக்கு ஊன் அப்படின்னு அவருக்கு தோணுது. உடனே தன் கையில இருந்த அம்பை எடுத்து தன்னோட வலது கண்ணை தோண்டி எடுத்து ரத்தம் வர்ற இடத்துல வைக்கிறாரு. உடனே ரத்தம் நின்னுடுது. இவரோட கண்ணுல இருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்குது. ஆனாலும் ரொம்ப ஆனந்தம், அவரால தாங்கவே முடியல. அவர் சந்தோஷத்துல நிலத்துல நிக்கவே முடியல. ஆடுறாரு, ஓடுறாரு, குதிக்கிறாரு. ரத்தம் நின்னுருச்சுன்றதுல அவ்வளவு ஒரு சந்தோஷம் அவருக்கு. இதெல்லாம் பார்த்த சிவகோச்சாரியார் பயந்து என்ன பண்றதுன்னு தெரியாம பார்த்துட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்துல இடது கண்ணுல இருந்து உடனே ரத்தம் வருது. பதறி அடிச்ச திண்ணன் இப்போ ரொம்ப சுதாரிச்சுக்கிறாரு. எனக்கு தான் இப்ப கையில வைத்தியம் தெரியுமே, எனக்கு தான் இன்னொரு கண்ணும் இருக்கே அப்படின்னு நினைச்சு அம்பை எடுத்து தன் இன்னொரு கண்ணை எடுக்க போறாரு. அப்ப அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த கண்ணையும் நான் எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது. அப்போ இந்த கண்ணை நான் சரியான இடத்துல பொருத்தணும் அப்படின்னா அது முடியாம போயிருமே அப்படின்னு நினைச்சு தன்னோட செருப்பு அணிந்த காலாலேயே சிவபெருமானோட ரத்தம் வர்ற அந்த கண்ணுக்கு அருகில அடையாளப்படுத்திட்டு அம்பெடுத்து கண்ணை குத்த முயல்றாரு. இவரின் அன்புல பக்தியில திளைச்சிருந்த சிவபெருமான் அதுக்கு மேல பொறுக்க முடியாம கண்ணப்பா நில்லு, கண்ணப்பா நில்லு, கண்ணப்பா நில்லுன்னு மூணு முறை கூறிட்டு அவரோட கையை பிடிச்சு தடுக்கிறாரு. அவருக்கு காட்சியும் கொடுத்து எனக்கு காவலாக இருந்து என்னை காத்ததால் எப்போதுமே எனக்கு காவலாக நீ என் வலப்பக்கமே என்னுடனே இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கு வரும் பக்தர்கள் உன்னை வணங்கிய பிறகு என்னை வணங்கினாலே அவங்களுக்கு வந்து என் அருள் கிடைக்கும் அப்படின்னு கூறி கண்ணப்பரை அப்படியே ஆட்கொள்றாரு. இன்னைக்கும் காளகஸ்தியில கண்ணப்பருக்கு தனி சன்னதி உண்டு. இவரின் குரு பூஜை தை மாதம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல கொண்டாடப்படுது. பக்தியில வெறும் ஆறே நாள்ல இவருக்கு கிடைத்த இந்த முக்திக்கு காரணம் இவரோட பூர்வ ஜென்ம தொடர்பு தான் அப்படின்னு காலத்தி புராணத்துல இருக்கு. முற்பிறவியில மகாபாரதத்துல அர்ஜுனன் பாசுபத அஸ்திரம் வேண்டி சிவபெருமான நோக்கி தவம் செய்யும் போது ஒரு காட்டு பன்றியின் காரணமாக வேடர் வேடத்தில் இருந்த சிவபெருமானுக்கும் அர்ஜுனனுக்கும் சண்டை நடக்குது. அப்போ அர்ஜுனன் சிவபெருமான் கிட்ட தோத்து போயிட்டு அவர்கிட்ட முக்தியை நோக்கி கேக்குறாரு. இந்த தவத்தின் பலன் உனக்கு பாசு பாசுபத அஸ்திரம் மட்டும்தான், அடுத்த பிறவியில நீ வேடனாக பிறந்து எனக்கு பக்தி பண்ணி ரத்தம் சிந்தி என்னை வந்து அடைவாய் அப்படின்னு சிவபெருமான் வரம் கொடுக்கிறாரு. அதன் பலனாக அர்ஜுனன் மறுபிறவிதான் கண்ணப்ப நாயனார் அப்படின்னு சொல்லப்படுது. இவரோட பக்தியை நம்மால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஞானசம்பந்தர், அப்பர் என அனைவருமே இவரை புகழ்ந்து பாடியிருக்காங்க. இவரை பாடாதவங்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அன்பே வடிவான இவரோட சரித்திரம் நமக்கு ஒரு அனுபவம் தான். இந்த மாதிரி நம்மால பக்தி பண்ண முடியாது. ஆனாலும் இந்த அன்பு இருந்தா மட்டும்தான் நாம பக்தியில கரைஞ்சு அவரோட ஒன்னா கலக்க முடியும் அப்படின்றது தான் உண்மை. அடுத்த வாரம் மற்றும் ஒரு நாயனாரை பற்றி நாம சிந்திக்கலாம். நன்றி. ஆனந்தம் ஆத்மானந்தம். புவி வாழ்த்த வாழ்க.
புவிவாழ்த்தவாக. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி ரேவதி.
கண்ணப்ப நாயனாருடைய வரலாறை பார்த்தோம். எல்லாருக்குமே வந்து கண்ணில் தண்ணி வந்திருக்கும். ஏன்னா இப்படி ஒரு பக்தியை வந்து நம்ம எங்கேயுமே கேட்டுறாத பா பார்த்திராத ஒரு பக்தியாக வந்து கண்ணப்ப நாயனாருடைய பக்தி இருக்குது. அதனால தான் எல்லாருமே வந்து இவரை மாதிரி பக்தி பண்ண முடியலை அப்படின்னு வந்து வருத்தப்பட்டிருக்காங்க. இதில் கலியுகத்துக்கு என்ன செய்தி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆத்மா அடுத்த பிறப்பு எடுக்கும் பொழுது தன்னுடைய முற்பிறவியில் எந்த சிந்தனையில் அதிகம் இருந்ததோ அதை வச்சு தான் வந்து உடம்பை எடுக்கும் அப்படிங்கிறது அதிகபட்சம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கண்ணப்ப நாயனாருடைய முற்பிறவி அர்ஜுனர். அர்ஜுனர் வில்லு அம்பு போர் இதில் தான் அவருடைய சிந்தனைகள் மொத்தமாகவே இருந்தது. அதே மாதிரி அடுத்த பிறவியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேடனா மறுபடியும் அதே வில்லு அம்பை தாங்கி வர வராதான் வந்து அர்ஜுனர் கண்ணப்ப பிறவி எடுத்துகிட்டு வர்றார். அவர் ஏன் வந்து சிவன் மேலே கால் வைக்கிறாரு, சிவனுடைய கண்ணை வந்து காலால் மூடுறாரு, இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய முற்பிறவியில் சிவனோட துவந்த யுத்தம் புரிஞ்சவர் தான் வந்து அர்ஜுனர். மகாபாரதத்திலேயே வந்து துவந்த யுத்தம் வந்து புரிவார். ஒரு பன்னி ரூபத்தில் வந்து ஒரு அரக்கன் மேலே அம்பு எய்தி அதுக்கான ஒரு சண்டை நடக்கும். அது நம்முடைய மகாபாரத பதிவில் வரும். அந்த மாதிரி ஒரு துவந்த யுத்தத்தில் சிவனை கட்டி பிடிச்சிட்டு புரண்டவர். இவர் கால் அவள் மேலே படுது, இவர் கை அவர் மேலே படுது, இந்த மாதிரி கட்டி பிடிச்சிட்டு புரண்டவர் தான் வந்து அர்ஜுனர். அதோடைய தொடர்ச்சியாக அவருடைய இந்த கண்ணப்பனோட கண்ணப்பன் பிறப்பிலையும் அதே மாதிரி ஒரு லிங்க திருமேனியை ஆற தழுவி இந்த மாதிரி எல்லாமே அவர் வந்து பண்ணுறார். அவருடைய முற்பிறவி அர்ஜுனராக இருக்கும்போது அவர் சிவன் பக்தராக தான் இருந்தார். இந்த பிறவிலையும் அதே வந்து தொடருது. ஸோ நம்ம வந்து எதை அதிகபட்சம் சிந்திக்கிறோம், எதை நோக்கி அதிகபட்சம் போகிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய அடுத்த பிறவி அமையும் அப்படிங்கிறது வந்து இதிலிருந்து நமக்கு வந்து தெரிகிற ஒரு விஷயம். ஏன் வந்து கண்ணை வந்து எடுத்து வைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்லு வில் அம்பு, அதாவது ஒரு வில்லாளிக்கு எது முக்கியம் அப்படின்னா கண்கள் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இவர் வந்து மகாபாரத யுத்தத்தில் அந்த கண்ணோடைய கூர்மையால், இங்கே வில்லு அம்பெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். ஒரு வில்லாளிக்கு கண்ணு வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கணும், நல்லா தெரியணும். அதுவும் இவர் வந்து இரவிலேயே வந்து கண் தெரியும் இவருக்கு, வில்லம்பு எய்துவார் அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்குமே.
அந்த கண்ணுடைய கூர்மையினால தான் வந்து அவ்வளோ பேர் அவர் கொன்று குவிக்கிறார். அந்த பாவத்தோடைய பிரதிபலனாக தான் தன்னுடைய கண்ணை ஈசனுக்கு வச்சு கடைசியில் ஆறே நாட்களில் வந்து முக்தியும் அடைகிறார். அதனால் நம்ம நம்மளுடைய சிந்தனைகளை நல்ல எண்ணங்களை சார்ந்து வச்சுருந்தோன்னா அடுத்த பிறவி நமக்கு வந்து நற்பிறவியாக இருக்கும் அப்படிங்கிறது இது மூலியமாக தெரியுது. நன்றி, வணக்கம். உய்வாழ்த்த வாழ்க ஆனந்தம்.